அண்ட் யூஸ்வலான கிளாஸ் ரூம் கிடையாது. இன்ஃபேக்ட் இவங்களோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே ஃபன் லேர்னிங்காகவும் ஃபாஸ்ட்டாகவும் அண்ட் மைண்ட் ப்ளோயிங்காகவும் இருக்கும். என்னோட நட்சத்திரனை இவ்வளோ எங்கேஜிங்காகவும் ஜாய்ஃபுல்லாகவும் பார்க்கறதுக்கு ஆஸ் அ பேரண்டா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு, சந்தோஷம்.
என்னோட பெரியவன் இருக்கான் அப்படின்னா அவன் என் பள்ளிக்கூடம் போக மாட்டேனா, அப்போ ஹோம் ஸ்கூலிங் பண்ணிட்டேன்.
ஸ்கூலுக்கு போமாட்டேன்னு சொல்றது எல்லா குழந்தையும் சொல்றது தானே மேம். அதுக்காக நீங்க ஹோம் ஸ்கூலிங் பண்ணிட்டீங்களா?
பண்ணுவோம். அதெல்லாம் நாங்கள் என்ன வேணால் என்ன வேணால் பண்ணுவோம்.
ஓகே.
அவங்க ப்ரமோஷன் பண்ணி அவங்க சம்பாதிக்கட்டுமே, என்ன தப்பு?
Online online rummy.
சிகரெட்டை ப்ரமோஷன் பண்ணுறான், ஆல்கஹாலை ப்ரமோஷன் பண்ணுறாங்க. இவங்க தனக்கு தன் குழந்தைக்கு செய்யறத அவங்க ப்ரமோஷன் பண்ணுறது எனக்கு பிரச்சனை கிடையாதுங்க.
உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை நியாயமான விலைக்கு விற்று உடனடி பணம் பெற அடகு வைத்த தங்க நகைகளை மீட்க அணுகவும் உங்கள் எஸ்ஆர்டி கோல்டு.
அவங்கவுங்க வியாபாரத்துக்கு அவங்கவுங்க பர்சனலை உபயோகப்படுத்தட்டுமே. So what, சோறு வேணும் நல்ல வியாபாரத்தை நான் என்றைக்குமே நான் எதுவுமே சொல்ல மாட்டேன்.
Okay. நீங்க எதுக்கு ஆதரிக்கிறீங்க தான்.
இது தனிப்பட்ட பெற்றோர் மனசாட்சியோடு நான் விட்டுறது நல்லது அப்படின்னு நான் நினைப்பேன்.
தனிப்பட்ட நபரா இருக்கலாம். ஆனா இது வந்து புரமோஷனா செய்யப்படுதுல்ல. இங்க பாருங்க நான் என் குழந்தைக்கு பண்றேன். இந்த மாரி நீங்களும் உங்க குழந்தைய பண்ணுங்க. அறிவாளி ஆக்கலாம்.
நமக்கு சொ உன் அறிவு என்ன ஆச்சுன்னு தான் சொல்லுவேன்.
இர்ஃபான் அவர்கள் வந்து அவங்க குழந்தைய வந்து ஜெண்டர் ரிவீல் பண்ணாங்க. இந்த மாரி நாமளும் ஏதாவது பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஒருத்தர் பண்ணதுனால அவர் மேல ஆக்ஷன் எடுக்காதனால மறுபடியும் இந்த மாரி பண்றாங்க. தொடர்ந்துட்டே தானே இருக்கும் அது.
இன்னைக்கு இன்னைக்கு சோறு எல்லாம் காசு இருந்தால் தான் வரும்.
ஆனா அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க தானே மக்களு. அத ஆதரிக்கலையே.
ஏன் இதெல்லாம் ட்ரால், அவங்க பார்த்துட்டு ட்ரால் போடுறாங்க.
பார்க்கறது ம். அவங்களுக்கு வளர செய்வாங்க.
இர்ஃபான் பண்ணப்புறம் அப்புறம் என்னாச்சு, அவரோட வியூ டபுள் ஆயிடுச்சு. நான் இப்போ ஜெண்டர் பற்றி நான் க இப்போ ஒரு பேட்டி கொடுத்தேன். அது எப்படி பெண்கள் அப்படி இருக்காங்க இப்படி இருக்காங்க, நீங்கள் எப்படி சம உரிமை இல்லை என்னாலாம் அப்படின்னு ஒரு நூறு ஆண்கள் வந்து கத்தி குதறிட்டு போவாங்க. அதனால் எனக்கு நம்ம இப்போ நூறு ஃபாலோவர் ஜாஸ்தி.
ரிஃப்ளெக்ட் நேயர்கள் வணக்கம். நான் உங்கள் விக்ரம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, சைக்காலஜிஸ்ட் கிருத்திகா தருண் தான் இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம் தங்களுக்கும் ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கும்.
எப்படி எப்படி மேம் இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன்.
ஓகே.
எதுக்கு கூப்பிட்டுருக்கீங்க, என்ன செய்ய போகிறீங்கன்னு தெரியல.
ஆக்சுவலா இல்ல மேம். இப்போ என்னன்னா
எந்த வம்பும் இல்லாமல் கொஞ்சம் கேள்வியாக கேட்டுங்க, நான் தப்பிச்சு ஓடிடுவேன்.
இல்ல, இல்ல. இது வம்புலாம் இல்ல. ஆக்சுவலா ஒரு கான்ட்ரவர்சியா போயிட்டு இருக்கு. அத பத்தி தான் நம்ம எடுத்து பேசலாம். ரோபோ சங்கரோட டாக்டர் இந்திரஜா இருக்காங்க இல்லையா? அவங்களுக்கு ஆறு மாசம் குழந்தை இருக்கு.
ம்
அவங்க நிறைய ப்ரொமோஷன்ஸ்லாம் பண்ணுவாங்க.
ம்
இந்த ப்ரொமோஷனுக்குள்ள இப்போ அந்த ஆறு மாத குழந்தையும் கொண்டு வந்திருக்காங்க. என்னன்னா, குழந்தையோட அறிவுத்திறனை வந்து மேம்படுத்தலாம், வளர்க்கலாம், ஐக்யூ லெவல் வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொமோஷன் பண்ணியிருக்காங்க.
ம்
அது வந்து இப்போ சர்ச்சையா இருக்கு. எல்லாருமே ஆறு மாசம் குழந்தைய ஏன்டா இவ்வளோ கஷ்டப்படுத்துறீங்க? அது போக்குல விட வேண்டியது தானே? இதை வச்சே ஏன் வியாபாரம் பண்ணிட்டீங்கன்ட்டு நிறைய ஏகப்பட்ட நெகட்டிவ் கமெண்ட்ஸ் இருக்கு. எங்க பார்த்தாலும் அதை பத்தி தான் இன்டர்வியூ போயிட்டு இருக்கு. இதை பத்தின உங்க கண்ணோட்டம் என்ன?
மனநல ஆலோசகராக அப்புறமா பேசுகிறேன். ஒரு அம்மாவா எப்படின்னா என் குழந்தைக்கு என்னெல்லாம் பெஸ்ட்டு கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுப்பேன்.
ம். ம்.
என்னோட பெரியவன் இருக்கான் அப்படின்னா அவன் என் பள்ளிக்கூடம் போக மாட்டேனா, அப்போ ஹோம் ஸ்கூலிங் பண்ணிட்டேன். அப்போ
ஸ்கூலுக்கு போமாட்டேன்னு சொல்றது எல்லா குழந்தையும் சொல்றது தானே மேம். அதுக்காக நீங்க ஹோம் ஸ்கூலிங் பண்ணிட்டீங்களா?
பண்ணுவோம். அதெல்லாம் நாங்கள் என்ன வேணால் பண்ணுவோம்.
ஓகே.
அந்த குழந்தைக்கு வந்து என்ன பிடிச்சிருக்கோ அதை செய்யணும்னு நாங்கள் ஆசைப்படுவோம். அவனும் அதில் வந்து நல்லா வந்தான்.
ஓகே.
இதே ரெண்டாவது பையனுக்கு வரும்பொழுது அவனை இன்னுமே நம்ம ஏதாவது செய்யலாம் அப்படின்னப்போ my baby can talk, your baby can become Einstein அப்படின்னு வீடியோலாம் அப்போல்லாம் அப்போல்லாம் சிடி இருந்தது.
ம்.
அந்த சிடிலாம் வந்தது.
ம்.
அந்த சிடிலாம் நிறையா போட்டு அவனோட அறிவுத்திறமையை மேம்படுத்துவோம்.
ஓகே.
வெறுமனை ஃபோன் கொடுக்கறதோட இந்த மாதிரி கொடுக்கலாம். ரைம்ஸுங்கிறதோட ஐன்ஸ்டீன், உங்கள் பேபி ஐன்ஸ்டீன் ஆகலாம். அப்போ வந்து உங்கள் பேபி வந்து சைகை மொழியில் பேசுவோம்.
ம்.
இப்போ தண்ணினா இப்படி கேட்கணும். ஸோ நான் கிட்டத்தட்ட சைகை மொழி கற்றுக்கிட்டு your baby can talk அப்படிம்பாங்க.
ஓகே. ம்.
சரி, சைகை மொழியெலாம் சொல்லி கொடுத்து அது நிஜமாவே தண்ணி தாகம்னா அது குறியீடு வச்சு கேட்டுட்டு இருந்தது. சூப்பர் கிட்ஸ் அப்படின்னு ஒரு நிறுவனம் வந்து ஃப்ளாஷ் கார்டு அதன் மூலமாக அவங்க குழந்தை எவ்வளோ வேணாலும் ஐடென்டிஃபை பண்ணணும்னு அதை ட்ரை பண்ணால் என் பையன் வந்து ஒரு இரநூறு முந்நூறு ஃப்ளாஷ் கார்டு அவனே ஐடென்டிஃபை பண்ணான்.
ம். ம். ம்.
ஏழு எட்டு மாதத்தில் எல்லா கண்ட்ரி ஃப்ளாக்ஸும் அவனால் ஐடென்டிஃபை பண்ண முடியும்.
ஓகே.
இது எல்லாமே நான் பண்ணிக்கிட்டு இருக்கப்ப ஒரு வயசு அப்போ என்னோடய குழந்தைய வச்சு நான் ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கணும்.
ம்.
என் குழந்தைக்கு இயல்பாக என்னென்ன வரணுமோ, இயல்பாக என்னென்ன நடக்கணுமோ அதெல்லாம் நடக்காமல் நான் வச்சு அந்த நான் ஏதோ ஒரு ஆராய்ச்சி பண்ணுறேன். நான் இந்துஜா அப்படிங்கிற ஒரு பர்சனலாக ஒரு அம்மாவை வந்து நான் எந்த தவறும் சொல்ல மாட்டேன்.
எனக்குமே இவ்வளோ நேரம் அப்படிதான் தோணிட்டு இருந்துச்சு. ஏன்னா நீங்க சொல்றது எல்லாமே இயல்பா நடக்கிறது. குழந்தைங்க தண்ணி கேட்கறது எல்லாமே அப்ப நடக்
இயல்பாக நடக்கிறது அப்படின்னா குழந்தைக்கு எதுவும் சொல்லிக் கொடுக்கக்கூடாதா அப்படிங்கிறப்ப நான் இதை இந்துஜா மேடம் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற அந்த ஹீ குருங்கிற நிறுவனத்தை பற்றி இப்போ தான் நான் படித்தேன்.
ம்.
எனக்கு அந்த நிறுவனம் பற்றி தெரியாது.
ஓகே.
ஏன்னா நான் அந்த குழந்தை வளர்ப்புலேருந்து தூரமாக வந்தாச்சு. இப்போ எல்லாம் கல்லூரி செல்லும் வயசுக்கு வந்துட்டாங்க. அதாவது லெஃப்ட் பிரைன் ரைட் பிரைன் அப்படின்னு இருக்கு.
ம்.
ஒரு பிரெயின் லாஜிக்கலாக பண்ணும், ஒரு பிரெயின் க்ரியேட்டிவாக இருக்கும். ஸோ இந்த ஃப்ளாஷ் கார்டில் நிஜமாகவே குழந்தையோட ஃபோட்டோகிராஃபிக் மெமரி இம்ப்ரூவ் ஆகும்.
புரியுது.
இரண்டாவது அவங்க என்ன செய்கிறாங்கன்னா இந்த வேகமாக எழுத்துக்களை படிக்க வச்சு அதன் மூலமாக படிக்கிறது, ஸ்பீடாக பண்ணுறது, ஆடியோவை ஸ்பீடாக கேட்க வருது. அப்புறம் அபகஸ்ங்கிறது வந்து லெஃப்ட் அண்ட் ரைட்டு இரண்டு கைகளையும் செய்யும்பொழுது அந்த ஃபைன் மோட்டார் ஸ்கில்ஸ் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும்.
ம். ம்.
இது எல்லாமே நல்லா தான் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல. ஏன்னா நான் இதெல்லாம் ட்ரை பண்ணியிருக்கேன் ஒரு அம்மாவாக.
பண்ணியிருக்கோம். ஓகே.
அதாவது உலகத்தின் கீழ் கொடைகளில் இருக்கும் அத்தனையும் என் குழந்தைக்கு என்னென்ன கொடுக்கணுமோ அத்தனையும் கொடுக்கக்கூடிய வேணும்னு நினைக்கக்கூடிய ஒரு சாதாரண அம்மா தான் நான்.
ஓகே.
ஆனால் ஒரு சமயத்தில் ஏன் இந்த குழந்தைக்குன்னு ஒன்று இருக்கும் இல்லையா? நான் நான் எப்படி வளர்ந்தேன்?
ம்.
நான் ரோட்டில் விளையாண்டேன். நான் என்னோடய அப்பா வந்து எப்படி வளர்த்தார் அப்படின்னா பள்ளி கல்வியை தவிர்த்து வேறு எந்த ஒரு விஷயமும் எனக்கு எக்ஸ்ட்ராவாக இல்லை. அப்படிங்கிறப்ப நான் என்ன என் குழந்தைய பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து நான் நிப்பாட்டினேன். இந்த ஆக்டிவிட்டி ஒரு ஆறு மாத குழந்தைக்கு தேவையா அப்படின்னா ஒரு அம்மாவாக நான் சொல்வேன், ரொம்ப ஓவராக எதுவும் பண்ணாங்க. அப்புறம் ஸ்டோரி டெல்லிங் அப்படிங்கிற ஒரு விஷயம்
ஸ்டோரி டெல்லிங் அது காலங்காலமா நம்ம தாத்தா, பாட்டிங்க சொல்லுவாங்க.
காலங்காலமாக தாத்தா பாட்டி.
கற்பனை திறன் கற்பனை திறன் வந்து வளர்றதுக்காக சொல்லுவாங்க.
நான் ட்ரெடிஷன் அப்படிங்கிறதுனால ஒன்று ஏற்றுக்கவே மாட்டேன்.
ம்.
அறிவியல் இருக்கா?
இல்ல நம்மளது ட்ரெடிஷன்லயே அறிவியல் கலந்து வரும் இல்லையா முன்ன?
அதெல்லாம் ட்ரெடிஷன்லாம் அறிவியல்லாம் கிடையாது.
ம்.
அறிவியல் அப்படிங்கிறது ஆராய்ச்சிக்கு உட்படுத்தப்பட்டது, மேம்படுத்தப்பட்ட விஷயம் அறிவியல்.
ம்.
அதை வந்து இந்த ட்ரெடிஷன் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. தலையில் விபூதி அடிக்கிறதெல்லாம் ட்ரெடிஷனா? அதெல்லாம் கிடையாது. அறிவியல்லாம் அறிவியல் தான். அதை அதை தாண்டி நம்ம எதுவுமே யோசிக்கக்கூடாது. குழந்தைக்கு எது நல்லதுங்கிறது அறிவியலா இல்லையா? நாங்கள் உர மருந்து கொடுத்தோம் அப்படிங்கிறனால இப்போ வந்து அந்த மாதிரி மருந்து கொடுத்தா கே அது அதில் என்ன இருக்குது, நியூட்ரிஷன் என்ன இருக்குன்னு கொடுக்காம நான் இன்றைக்கி கொடுக்க மாட்டேன்.
ம்.
பத்திய சாப்பாடுனா இன்றைக்கி நிஜமாவே அதில் ப்ரோட்டீன் இருக்கா அப்படின்னு நான் கேள்வி கேட்கணும். அதுதான் அறிவியல். கேள்வி கேட்பதுதான் அறிவியல். இங்கே நம்ம ட்ரெடிஷனாக என்னெல்லாம் இப்போ இது இதுன்னு கேட்டிங்கன்னா இந்த மண்டேலாங்கிறது ட்ரெடிஷன் அப்படிம்பாங்க.
ம்.
ஸோ இந்த மாதிரி இவங்களும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது மலேசியா, சிங்கப்பூர், சைனா இந்த மாதிரியான சைனீஸ் பேஸ்ட் கண்ட்ரியில் தான் வந்தது. நான் இன்றைக்கெல்லாம் வரல, நான்லாம் ட்ரை பண்ணி என் பையனுக்கு இன்றைக்கி பதினாறு வயசு, பதினாறு பதினேழு வயசு என் பையனுக்கு.
ம். ஓகே.
அப்படின்னா பதினாறு வருஷம் முன்னாடி நான் இதெல்லாம் பண்ணி பார்த்துட்டேன்.
ஓகே.
பார்த்துட்டு ஒரு குழந்தையை இயல்பாக செய்யக்கூடாது, எந்த விஷயத்தையும் நான் செய்யக்கூடாது அப்படின்னா, அப்படின்னா கல்வி கற்பது அப்படிங்கிறப்ப இங்கே தான் சைல்டு சைக்காலஜி படித்து தான் நாங்கள் சைக்காலஜிலாம் வரோம்.
புரியுது.
வாட்சன் அப்படிங்கிறவர் வந்து கிளாசிக்கல் கண்டிஷனிங் அப்படிங்கிறார்.
ம்.
கிளாசிக்கல் கண்டிஷனிங் அப்படின்னா ஒரு இது வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். இது எப்படின்னா, ஒரு நாய்க்கு வந்து பெல் அடிப்பீங்க, அந்த ஆராய்ச்சி பேத்திருப்பீங்க, பெல் அடித்தப்புறம் சாப்பாடு போடுவீங்க, அப்புறம் பெல் அடித்தாலே அந்த நாய்க்கு பசிக்க ஆரம்பிச்சிடும்.
ஆமா. புரியுது.
பசிங்கிறது ஒரு உணர்வு, ஆனால் பெல் அடித்தா பசிக்க ஆரம்பிக்கிறது கிளாசிக்கல் கண்டிஷனிங். கிட்டத்தட்ட இந்த குழந்தையை வந்து கிளாசிக்கல் கண்டிஷனிங் பண்ணுறோம். வாட்சனே கிளாசிக்கல் கண்டிஷனிங் தப்பு அப்படின்ட்டார் பிற்காலத்தில். ஏன் அப்படின்னா, ஒரு குழந்தைக்கு தெரியாதனமாக பயத்தை உருவாக்கிட்டார், அப்புறமா அந்த பயத்தை எடுக்க முடியல.
ம்.
அப்படிங்கிறப்ப இயற்கையாக நடக்கிறது ஓகே. நம்ம க பள்ளி கல்விகள் அப்படிங்கிறது வந்து காலம் காலமாக நிரூபிக்கப்பட்ட ஒரு கல்வி. ஜே ஜே கிருஷ்ணமூர்த்தி இருக்காங்க இல்லையா, அவங்களோட ஸ்கூல்லாம் வேறு மாதிரி இருக்கும்.
புரியுது.
நான் வந்து பூர்ணான்னு ஒரு ஸ்கூல் பெங்களூரில் பார்த்துருக்கேன். சமையல் கலை குழந்தைகள் தானே கற்றுக்கிறது, தானே தோட்டம் போடுவாங்க, தானே சமைப்பாங்க, தானே பார்த்தீங்கன்னா பத்தாவது பார்த்தீங்கன்னா எக்ஸாம் சூப்பராக எழுதுவாங்க. ஃபின்லாண்டில் இருக்க குழந்தைகள்லாம் அப்படி தான்.
ம்.
அவங்களுக்கு கல்விங்கிறது ஒரு சுமையே கிடையாது, ஒரு இயல்பாக பூ பூக்கிற மாதிரி கல்வியை கொடுப்பாங்க. ஸோ இந்த குழந்தை பூக்குதா பூக்கலையா, தேவையா தேவையில்லையா, அது நாளைக்கு அதை எப்படி உருமாறும், இதுக்கு என்ன ஆராய்ச்சி இருக்குது, இந்த அந்த பதினஞ்சு வருஷம் கழிச்சு அந்த குழந்தை என்னவா மாறுது, அதோட ஸ்ட்ரெஸ் லெவல் என்னவா இருக்குது, அதுக்கு ஆங்ஸைட்டி இதனால் கல்வி இவங்க கொடுக்குற அந்த கண்டிஷனிங்னால ஏதாவது ஆங்ஸைட்டி இருக்கா அப்படிங்கிற ரிசர்ச் பேப்பர் நான் ஒன்றும் படிக்கல.
ம். ம்.
அதெல்லாம் நிரூபணம் ஆனால் அந்த குழந்தைக்கு நீங்கள் தாராளமாக செய்யலாம்.
ம்.
பட் அதையும் நான் கேட்குறேன், ஏன் அப்படிலாம் செஞ்சு தான் அந்த குழந்தை புத்திசாலியா?
அதான்.
ஏதோ அபகஸ் கிளாஸ் போகிறீங்களா, ஒரு ஒரு கொஞ்சம் ஒரு ரெண்டு லெவல் மூணு லெவல் ஃபோர்ஸ் இல்லாமல் சொல்லி ஃப்ளாஷ் கார்டு காமிக்கிறோமா, நாலு கார்டு காமிங்க, தப்பு கிடையாது. ஸ்டோரி டெல்லிங் பண்ணுமா பண்ணுங்க, ரொம்ப நல்ல விஷயம். இந்த மாதிரி நிரூபிக்கப்பட்ட செயல்களை அழகாக ஒரு மலர் பூக்கிறதுக்கு தண்ணி ஊற்றுற மாதிரி தான் நம்ம செயல் இருக்கணும்.
அதுதான் இங்க இப்ப எல்லாருமே திணிக்கப்படுற மாரி இருக்கு. இப்போ அவங்க நான் ஜாலியா வெளில பசங்க கூட விளையாடுறது, நாய் கூட விளையாடுறது அது எல்லாமே முடக்கிட்டு, இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் இருக்கணும். இந்த கிளாஸ் உனக்கு இந்த கிளாஸ் மு
அவங்க அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா நான் ஒரு நாளைக்கு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் செய்கிறேன்னு தான் சொல்லுவேன்.
ஆனா அப்படி இல்லையே. நம்ம பார்க்க முடியுதுல்ல. அவங்க கிளாஸ் வச்சிருக்காங்க. தனித்தனியா கிளாஸ் வச்சிருக்காங்க. ஸ்விம்மிங் கிளாஸ் மூணு வயசு குழந்தைக்கு ஸ்விம்மிங் கிளாஸ். அப்புறமேட்டு அவங்களுக்கு எஜுகேஷன் அந்த மாரி.
அந்த மாதிரி வச்சுருக்க நான் சொல்லலை.
ம்.
இந்த மாதிரி ஆறு மாதம் வரைக்கும் போர் அடிக்கிறது அப்படிங்கிறபோது நம்ம விளையாட்டு சாமான்களே ரைட் பிரெயின் ஆக்டிவேஷனோட ஹேண்ட் மோட்டார் ஸ்கில்ஸ் அப்படின்னு கொடுக்குறோம்.
ஆறு மாச குழந்தை. ம். ஆ இருக்கு. நெறையாவே இருக்கு. ம்.
ஸோ இயல்பாக விளையாடுறாங்களா, அது சரியா இது சரியா அப்படிங்கிற வாதத்தோட இது தனிப்பட்ட பெற்றோர் மனசாட்சியோடு நான் விட்டுறது நல்லது அப்படின்னு நான் நினைப்பேன்.
நீங்க சொல்றது கரெக்ட் தான். தனிப்பட்ட நபரா இருக்கலாம். ஆனா இது வந்து புரமோஷனா செய்யப்படுதுல்ல. இங்க பாருங்க நான் என் குழந்தைக்கு பண்றேன். இந்த மாரி நீங்களும் உங்க குழந்தைக்கு பண்ணுங்க. அறிவாளி ஆக்கலாம் அப்படின்னு சொல்ட்டு.
நமக்கு சொ உன் அறிவு என்ன ஆச்சுன்னு தான் சொல்லுவேன்.
ம்.
ஒவ்வொரு தாய்க்கும் நான் தவறு சரின்னு சொல்ல மாட்டேன்.
அது தவறு தானே ஆனா.
இன்றைக்கி இன்ஸ்டா உலகத்தில் தான் வாழறோம்.
ம்.
இன்றைக்கி ஒரு பெண் சம்பாதிக்கிறது தப்புன்னு நான் சொல்லவே மாட்டேன்.
ம்.
அவங்க ப்ரமோஷன் பண்ணி அவங்க சம்பாதிக்கட்டுமே, என்ன தப்பு?
ஒரு பெண் வந்து புரமோஷன் பண்ணி சம்பாரிக்கலாம்.
ஒரு பெண் வந்து நீங்கள் வந்து எதை வேணால் ப்ரமோஷன் பண்ணலாம். இன்றைக்கி சிகரெட்டை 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 ச ப்ரமோஷன் பண்ணுறான், ஆல்கஹாலை ப்ரமோஷன் பண்ணுறாங்க, ஆன்லைன் ரம்மியை ப்ரமோஷன் பண்ணுறாங்க, பெரிய ஆட்களே ஆன்லைன் ரம்மியை ப்ரமோஷன் பண்ணுறாங்க.
Online online rummy online rummy எதுனா ம். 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 ஆ பண்றாங்க.
அதெல்லாம் ப்ரமோஷன் பண்ணாமல் இவங்க தனக்கு தன் குழந்தைக்கு செய்கிறத அவங்க ப்ரமோஷன் பண்ணுறது எனக்கு பிரச்சனை கிடையாதுங்கிற.
ம்.
அவங்க அவங்க இன்ஸ்டாவில் ப்ரமோட் பண்ணுறதுனால அவங்க கெட்டவங்களாம் கிடையாது. இன்றைக்கி நீங்கள் நீங்கள் யா யாருமே வியாபாரம் செய்யலையா?
இல்ல இந்த மாரி பண்றதுனால இப்ப ஆக்சுவலா இது இவ இவங்களுக்கு இவங்களுக்கு அந்த எண்ணம் எப்படி வந்திருக்குன்னு நான் பார்ப்பேன்னா, இர்ஃபான் அவர்கள் வந்து அவங்க குழந்தைய வந்து ஜெண்டர் ரிவீல் பண்ணாங்க.
ஏங்க யூடியூப்பில்
இந்த மாரி நாமளும் ஏதாவது பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஒருத்தர் பண்ணதுனால அவர் மேல ஆக்ஷன் எடுக்காதனால மறுபடியும் இந்த மாரி பண்றாங்க. அடுத்தது இன்னும் தொடர்ந்துட்டே தானே இருக்கும் இது.
இன்னைக்கு இன்றைக்கி சோறு எல்லாம் காசு இருந்தால் தான் வரும்.
ம்.
நீ யூடியூப்பு இன்ஸ்டாங்கிறதெல்லாம் வியாபாரம்.
ம்.
நீங்கள் என்னத்தை பார்க்குறீங்களோ அது வியாபாரம் ஆக்கப்படும். நீங்கள் பார்க்கறதுனால தான் இர்ஃப அவங்க இர்ஃபான் வந்து அதை வியாபாரமாக்குறாங்க.
ம்.
இவங்க இதை வியாபாரமாக்கு. நீங்கள் என்ன வாங்குறீர்களோ அது விற்கப்படும்.
ஆனா, அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க தானே மக்களு. அத ஆதரிக்கலையே!
ஏ இதெல்லாம் ட்ரால்.
பார்க்கறது ம்.
அவங்க பார்த்துட்டு ட்ரால் போடுறாங்க.
அவங்களுக்கு வளரதான் செய்வாங்க இல்லையா?
இர்ஃபான் பண்ணப்புறம் அப்புறம் என்னாச்சு, அவரோட வியூ டபுள் ஆயிடுச்சு.
புரியுது.
இப்போ என்னோட அரசியல் கருத்துக்கே ட்ரால் பண்ணுறாங்க. ட்ரால் பண்ணும்போதெல்லாம் எனக்கு இரநூறு ஃபாலோவர்ஸ் கூட வராங்க. நான் இப்போ ஜெண்டர் பற்றி நான் க இப்போ ஒரு பேட்டி கொடுத்தேன்.
ம்.
ஜெண்டர் பற்றி கேட்டேன், அது எப்படி பெண்கள் அப்படி இருக்காங்க இப்படி இருக்காங்க, நீங்கள் எப்படி சம உரிமை இல்லை என்னலாம் அப்படின்னு ஒரு நூறு ஆண்கள் வந்து கத்தி குதறிட்டு போவாங்க. அதனால் எனக்கு நம்ம இப்போ நூறு ஃபாலோவர்ஸ் ஜாஸ்தி அப்படிங்கிறப்ப அவங்கவுங்க வியாபாரத்துக்கு அவங்கவுங்க பர்சனலை உபயோகப்படுத்தட்டுமே. So what, சோறு வேணுங்க.
okay. நீங்க எதுக்கு ஆதரிக்கிறீங்க தான். அந்த குழந்தைய மட்டும் வச்சு பண்ணக்கூடாது.
நான் வியாப நல்ல நல்ல வியாபாரத்தை நான் என்றைக்குமே நான் எதுவுமே சொல்ல மாட்டேன்.
ஓகே.
தப்பாக எந்த வியாபாரமும் செய்யாது தான் நீங்கள் பேசுங்க.
ஓகே. நீங்க ஒரு சைக்காலஜிஸ்ட்ன்றதால கேட்கிறேன். இப்போ ரீசென்ட்டா இப்போ எல்லாருக்குமே வந்து ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமா இருக்கு. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப நேரம் அ ஃபோன்லேயே நேரத்த செலவழிக்கிறாங்க. அது இல்லாம இப்ப டேப்லெட்ஸ்லாம் வந்துருச்சு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரெஸ்ஸுக்குன்னு தனியா அஸ்வகந்தான்னு ஒரு மந்திர மாத்திரை இருக்குன்றாங்க. அதெல்லாம் நல்லதுன்னு நினைக்கிறீங்களா? நீங்க ஆதரிக்கிறீங்களா அதெல்லாம்?
இதெல்லாம் சூப்பர் ஃபுட்ஸ் தான்.
ம்.
உங்களோட நம்பிக்கை உங்களை க்யூர் பண்ணுது. பிளாசிபோ எஃபெக்ட்டுமோ அஸ்வகந்தா நீங்கள் உங்களை க்யூர் பண்ணிடும், உங்கள் ஸ்ட்ரெஸ்ஸை க்யூர் பண்ணிடணும், அது பண்ணிடும். நம்பி சாப்பிடுங்க.
ம். ம்.
ஆனால் எதையுமே ப்ரொலாங்கடாக சாப்பிட்றாங்க. அஸ்வகந்தாவாக இருந்தாலும் மூணு மூணு மாதம் மேலே கூட எடுத்திங்கன்னா டாக்ஸிக் ஆகிடும் பாடிக்கு.
ம்.
ஸோ மூணு மாதத்தோட நிப்பாட்டிட்டு உங்கள் ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளில வந்துடுங்க. நீங்கள் ஒன்றும் இல்லை, டெய்லி ஒரு டம்ளர் தண்ணி குடிங்க, உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் சரியாயிடும் அப்படின்னு நீங்கள் நம்பி தண்ணி குடிச்சிங்கன்னா சரியாயிடும்.
ஒரு நம்பிக்கை. அ கடவுள் மாரி.
நம்பிக்கை பிளாசிபோ தான் இதெல்லாம்.
ம்.
கடவுள்கிட்ட நானே போய் திருப்பதியில் வேண்டிப்பேன், நடந்து வரேன் எனக்கு எல்லாத்தையும் சரி பண்ணி கொடு அப்படின்னு. நிஜமாவே அது நிறையா தடவை நான் திருப்பதி வேண்டி சரி பண்ணியிருக்கேன். ஏன்னா எனக்கு ஒரு நம்பிக்கை தேவைப்படுது.
புரியுது.
அஸ்வகந்தா நம்பிட்டு போங்களேன், எனக்கு என்ன பிரச்சனை?
புரியுது. சைட் எஃபெக்ட் இல்லாத வரைக்கும்.
ஆனால் சைடு எஃபெக்ட் இல்லாத வரைக்கும் மூணு மாதத்துக்கு மேலே யூஸ் பண்ணக்கூடாது.
Okay ma'am.
உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு சரியாகுதுன்னா செய்யுங்க, சரியாகலைன்னா ஒழுங்காக மனநல ஆலோசகரை பாருங்க. அறிவியலாக தான் சொல்லுது.
புரியுது.
முதல்ல அறிவியல் மனநல ஆலோசகரை பாருங்கள், அடுத்து மனநல மருத்துவரை. மாத்திரை எடுக்கணும்னா மாத்திரை எடுங்க.
Okay ma'am. இவ்வளோ நேரம் கேட்டதுக்கு ரொம்ப நேரத்துக்கு ரொம்ப நன்றி மேம்.
நன்றி. கரெக்டாக இருந்துச்சா?
உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை நியாயமான விலைக்கு விற்று உடனடி பணம் பெற அடகு வைத்த தங்க நகைகளை மீட்க அணுகவும் உங்கள் எஸ்ஆர்டி கோல்டு.